எங்கே மேல ஆளு நினைச்சு எங்களை கூட்டின்னு போனாங்க. உங்க வேலை வந்துச்சுன்ட்டு உங்களுக்கு 23000 சம்பளம் போட்டாங்க, நீங்க எல்லாம் வாங்கன்னுட்டு சென்னை மாநகராட்சி அதிகாரிங்க எங்களை கூட்டுன்னு போய் எங்களை படிக்க விடாத, எங்களை காட்டாத, எல்லாத்தையும் போட்டா பிடிச்சி எங்களை இந்த சம்பளம் தான் சொல்லி போய் சொல்லி எங்களை இட்டுன்னு போனாங்க. ஆனா எங்களுக்கு போன பிறகுதான் தெரிஞ்சு, வீட்டுக்கு போன பிறகுதான். ஆனா அது ராம்கின்ட்டு. அதனால எங்களுக்கு அந்த வேலை வேணாம்னு நாங்க வந்துட்டோம். எங்களுக்கு சென்னை மாநகராட்சி வேலை தான் வேணும்ட்டு வந்திருக்கோம். இந்த வேலையை நாங்க போக மாட்டோம். நான் 23000 சம்பளம் சொல்லி போய் சொல்லி எங்களை இட்டு போயிட்டாங்க. கட்சியில எங்களுக்கு 23000 சம்பளம் கொடுக்கல. அதனால இந்த சம்பளம் கேட்டு வந்துடுறோம். ஏமாத்திட்டு போயிட்டு போயிட்டாங்க எங்களை.
வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பழைய வேலை வந்திருக்கு, 23,000 சம்பளம் தரேன், அதே வேலை உங்களுக்கு தரேன். எல்லாம் வந்து சிஏவும் மேஸ்திரியும் வந்து கூட்டின்னு போனாங்க. அங்கே கூட்டின்னு போயிட்டு போட்டோ எல்லாம் எடுத்து ஒரு கையெழுத்து போட்டு 23,000 சம்பளம் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் வந்து அதுக்கே உங்களுக்கு இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கா இந்த மாதிரி கான்ட்ராக்ட்னு எல்லாரும் படிச்சு அவங்க படிச்சு சொன்னாங்க. அதான் கான்ட்ராக்ட்னு நினச்சி நான் போகல, எங்கள் பழைய வேலைக்கு தான் நாங்கள் கேட்டோம். அதே 23,000 நினச்சி தான் போனோம். அங்கே போய் தாக்கா கான்ட்ராக்ட் இது மாதிரி நிறைய இது இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு நான் வரத்துக்கு விருப்பம் இல்லையா. எங்களுக்கு எங்கள் பழைய வேலை கொடுங்க, வேற எதுவும் வேணாம். 23,000 சம்பளத்துக்கு நாங்கள் வேலை செய்ய விருப்பப்படுறோம்.
ராம்கி வேலை வேணும்.
இப்போ எந்த
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி மேஸ்திரியும் சிஏவும் அதிகாரிங்க, சென்னை மாநகராட்சி அதிகாரிங்க NULM வேலை தான் உங்களுக்கு கொடுக்குறோம், உங்களுக்கு 23,000 ரூபாய் சம்பளம்னு சொல்லி இவங்களை ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டு இவங்க கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கு. இவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்க கையில பேப்பரை கொடுத்து நீங்க போட்டோ போட்டு போங்க, நீங்க இந்த NULMல தான் வருவீங்க, 23,000 ரூபாய் சம்பளம் தான் இவங்க உங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி கூட்டிட்டு போய் போட்டோ எடுத்து அவங்க கையில பேப்பரை கொடுத்து போட்டோ எடுத்திருக்காங்க. ஆனா இவங்க படிப்பு இல்லாதவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஃபார்ம அவங்க பசங்க கையில கொடுத்த உடனே இதுல 16,000 சில்லறை தான் உங்களுக்கு சம்பளம், நீங்க ராம்கி அடுப்பையாளர் நிர்வாகத்துக்கு தான் நீங்க போக போறீங்க, இது NULM தொழிலாளிக்கு கிடையாது அப்படின்ட்டு அவங்க பசங்க சொன்ன உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராம்கிக்குள்ள நாங்க போக விருப்பம் இல்ல, 13 நாள் போராட்டம் எதுக்கு பண்ணோம், ராம்கி எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு NULM தொழிலாளியா நாங்க போனோம், இந்த 23,000 சம்பளத்துக்கு தான் நாங்க போனோம்னு இவங்க எல்லாம் ராம்கி எங்களுக்கு வேணாம்னு சொல்லி வந்திருக்காங்க.